எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
கருவடைந்து பத்துற்ற திங்கள் வயிறிருந்து மூற்றி பயின்று கடையில் வந்து தித்து குழந்தை வடிவாகி. கருவடைந்து பத்துற்ற திங்கள் வயிறிருந்து மூற்றி பயின்று கடையில் வந்து தித்து குழந்தை வடிவாகி. கழுவியங்கெடுத்து சுரந்த முலையருந்து விக்க கிடந்து கதறி அங்கை கொட்டி தவழ்ந்து நடமாடி. கழுவியங்கெடுத்து சுரந்த முலையருந்து விக்க கிடந்து கதறி அங்கை கொட்டி தவழ்ந்து நடமாடி. அரைவடங்கள் கட்டி சதங்கை இடுகுதம்பை பொற்சுட்டி தண்டை அவையணிந்து முற்றி கிளர்ந்து வயதேறி. அரைவடங்கள் கட்டி சதங்கை இடுகுதம்பை பொற்சுட்டி தண்டை அவையணிந்து முற்றி கிளர்ந்து வயதேறி. அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணியுழன்று சுற்றி திரிந்த தமையுமுன் கிருபை சித்தமென்று பெறுவேனோ. அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணியுழன்று சுற்றி திரிந்த தமையுமுன் கிருபை சித்தமென்று பெறுவேனோ. இரவி இந்திரன் வெற்றி குரங்கின் அரசன் என்று ஒப்பற்ற உந்தி இறைவன் என்கினற்கசனென்றும் நெடு நீலன். இரவி இந்திரன் வெற்றி குரங்கின் அரசரென்று ஒப்பற்ற உந்தி இறைவன் என்கினற்கர்த்தனென்றும் நெடு நீலன். இரவி இந்திரன் வெற்றி குரங்கின் அரசரென்று ஒப்பற்ற உந்தி இறைவன் என்கினற்கர்த்தனென்றும் நெடு நீலன். எரியதென்றும் ருத்ரர் சிறந்த அனுமன் என்றும் ஒப்பற்ற அண்டர் எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து புனமேவ. எரியதென்றும் ருத்ரர் சிறந்த அனுமன் என்றும் ஒப்பற்ற அண்டர் எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து புனமேவ. அரியதன் படை கர்த்தரென்று அசுரர்தம் கிளை கட்டை வென்ற அறிமுகுந்தன் மெச்சுற்ற பண்பின் மருவோனே. அரியதன் படை கர்த்தரென்று அசுரதம் கிளை கட்டை வென்ற அறிமுகுந்தன் மெச்சுற்ற பண்பின் மருவோனே. அயனையும் புடைத்து சினந்து உலகமும் படைத்து பரிந்து அருள் பரங்கிரிக்குள் சிறந்த பெருமாளே. அயனையும் புடைத்து சினந்து உலகமும் படைத்து பரிந்து அருள் பரங்கிரிக்குள் சிறந்த பெருமாளே. அயனையும் புடைத்து சினந்து உலகமும் படைத்து பரிந்து அருள் பரங்கிரிக்குள் சிறந்த பெருமாளே.
அருள் பரங்கிரிக்குள் சிறந்த பெருமாளே, அருள் பரங்கிரிக்குள் சிறந்த பெருமாளே.
அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் எட்டாம் பாடலின் பொருள் இது. கருவிலே சேர்ந்து 10 மாதங்கள் தாயின் வயிற்றில் இருந்து கரு முற்றிய பக்குவம் அடைந்து கடைசியில் பூமியில் வந்து பிறந்து குழந்தையின் வடிவத்தில் தோன்றி குழந்தையை அங்கு கழுவி எடுத்து சுரக்கும் முலைப்பாலை ஊட்டுவிக்கிறயில் தரையில் கிடந்தும் அழுதும் உள்ளங்கைகளை கொட்டியும் தவழ்ந்தும் நடைபழகியும் அரைஞான் கட்டியும் காலில் சதங்கையும் காதில் இட்ட அணியும் பொன் கொலுசு தண்டை அவைகளை அணிந்தும் முதிர்ந்து வளர்ந்து வயது ஏறி அருமையான பெண்களின் நட்பை பூண்டு நோய்வாய்ப்பட்டு அலைந்து திரிந்தது போதும். இனிமேல் உனது அருள் கடாட்சத்தை எப்போது பெறுவேனோ? சூரியன் அம்சமாக சுக்கிரன், இந்திரன் அவன் அம்சமாக வாலி வெற்றி வானர அசுரர்களாகவும் ஒப்பில்லாத திருமால் வயிற்றிலே பிறந்த பிரமன் கர் இனத்தின் ஜாம்பவன் ஆகவும் நெடிய நீலன் அக்கினியின் கூறாகவும் ருத்திர அம்சமாக அனுமன் என்றும் ஒப்பில்லாத தேவர்கள் யாவரும் இன்னென்ன வகையிலே வந்து இப்பூமியில் சேர்ந்திட தன் அரிய படைத்தலைவர் என தேர்ந்து அசுரர்களின் சுற்றம் என்னும் கூட்டத்தை வெற்றி கொண்ட ஹரி மூந்தனாம் ஸ்ரீராமன் புகழும் குணம் வாய்ந்த மருமகனே, பிரம்மாவையும் தண்டித்து கோபித்து பிரம்மனை சிறையிலிட்டு பின் உலகத்தை படைத்து அன்புடன் அருள்பாலிக்கும் திருப்பரங்குன்றத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.